ஐயா மரே அம்மா மரே வணக்கம், ஆட்சி கிடைக்க வேணும் எனக்கும். ஐயா மரே அம்மா மரே வணக்கம், உங்க ஆட்சி கிடைக்க வேணும் எனக்கும். அண்ணன் தம்பி மரே வணக்கம்.
ஐயமாரே அம்மாரே வணக்கம், உங்க ஆசை கிடைக்கவன் எனக்கு. அண்ணமாரே தம்பிமாரே வணக்கம், உங்க அன்பு கிடைக்கவன் எனக்கு எனக்கு. ஐயமாரே அம்மாரே வணக்கம், உங்க ஆசை கிடைக்கவன் எனக்கு. ஆத்தப்பட்டல் கட்டி கல்யாணம் செய்தவரே, அத்தனை ஜாமத்தில கூட்டிக்கிட்டு போனவரே. ஆத்தப்பட்டல் கட்டி கல்யாணம் செய்தவரே, அத்தனை ஜாமத்தில கூட்டிக்கிட்டு போனவர். ஊருக்குள்ள இருந்து விட்டு வேடிக்கை பார்ப்பவரே, உத்தமனாக இருந்துகிட்டு ஊரை கேட்டுப்பவரே. எல்லோருக்கும் என் வணக்கம் தானுங்க, முடிவரை பாருங்க.
எல்லோருக்கும் என் வணக்கம் தானுங்க, நாளை முடிவரை அவரை காத்து பாருங்க.
ஐயமாரே
ஆத்தமாரே
பொய்களை பேசி சில குழப்பா கெடுப்பவரே, தர்மியமான வேண்டி தர்மங்கள் செஞ்சவரே. பொய்களை பேசி சில குழப்பா கெடுப்பவரே, தர்மியமான வேண்டி தர்மங்கள் செஞ்சவரே. காமராஜ முகத்துல கணக்கு பண்ணுபவரே, கந்துக்கமில் வேலை கட்ட முறையை வச்சுப்பவரே.
எல்லோருக்கும் என் வணக்கம் தானுங்க, நாளை முடிவரை அவரை காத்து பாருங்க. எல்லோருக்கும் என் வணக்கம் தானுங்க, நாளை முடிவரை அவரை காத்து பாருங்க.
எல்லாத்தையும் நொறுக்கி ஏம்பல்ல ஈயம்பத்தால பேரிச்சம்பளத்துக்கு போட்டு போகிறேன். அன்பு சார்ந்த பெரியவர்களே, ஆட்சந்த தாய்மார்களே, நாடக கலை அரசியல் பெருமக்களே, இந்த நாடகத்தை கண்டுகளிக்க வந்துள்ள சுற்றுவட்டார பகுதி ரசிகர்களே, காலையில் கால் சென்று மாலையில் வீடு திரும்பும் விவசாய பெருங்குடி மக்களே, என்னுடைய இந்தியாவை வருங்கால வல்லரசு நாடாகக்கூடிய இளைஞர்களே, தலைவர்களே, கடமை என்ற கட்டுப்பாடு என்று சொல்லக்கூடிய உயர்ந்த காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் இந்த விழாவினை சிறந்த முறையில் நடத்தக்கூடிய விழா குழுவினர் அத்தனை உலகளுக்கும் என் சார்பாகவும் என் கலை குடும்பத்தாரின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். ஆபத்துக்கு உதவாத பிள்ளை, அரும்பசிக்கு உதவாத அன்னம், விருந்து இல்லாத வீடு, செல்வம் இல்லாத வாழ்க்கை, இவைகள் அனைத்தும் பயனற்றது. யாரை எங்கு எப்பொழுது புகழ வேண்டும்? ஒரு நண்பனை இல்லாத நேரத்தில் புகழ வேண்டும். ஒரு ஆசிரியரை அவர் இருக்கும் இடத்தில் புகழ வேண்டும். மனைவியை மஞ்சத்தில் புகழ வேண்டும். மக்களை நெஞ்சத்தில் புகழ வேண்டும். யாரை எங்கு எப்பொழுது புகழ வேண்டும் என்று தமிழ் அற்புதமான முறையில் சொல்லுகிறது. நான்கு கோடிகள் சம்பாதிக்க வேண்டும், பணம் அல்ல. மதியாதார் தலைவாசல் மிதியாமல் இருத்தல் ஒரு கோடி, அன்புடைய உணவு உபசரிக்காத வீட்டில் உண்ணாமல் இருத்தல் ஒரு கோடி, பெற்றோர்கள் சொந்தங்களோடு இணங்கி வாழ்ந்தல் இருத்தல் ஒரு கோடி, வாக்கு தவறாமை ஒரு கோடி, நான்கு கோடிகள் சம்பாதிக்க வேண்டும். யாரை எங்கு எப்பொழுது அறிந்து கொள்ளலாம்? ஒரு ஏணியில் ஏறும் பொழுது ஒரு நண்பனை அறிந்து கொள், அந்த ஏணியில் இருந்து கீழே இறங்கும் பொழுது ஒரு மனைவியை அறிந்து கொள், ஒரு குதிரையை வாங்கும் பொழுது ஒரு இளைஞனோடு கண்ணோடு வாங்கு, ஒரு மனைவியை தேர்வு செய்யும் போது ஒரு கிழவனோடு பார்வையோடு தேர்வு செய். யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதான மொழியை எங்கும் காணணும் பாரதியார் சொன்னார். பாரதிக்கு மட்டும் கிட்டத்தட்ட பதினான்கு மொழி தெரியும். எல்லா மொழிகளையும் கற்று அறிந்து இருக்கிற மொழியிலே மிக சிறந்த மொழி தமிழ் மொழி மட்டும் அப்படின்னு சொன்னார். நாமெல்லாம் தமிழர்களா பிறந்ததுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அதுலயும் தமிழ் மொழி பேசுறதுக்கு அதை காட்டியும் ஒரு பாக்கியமே செஞ்சு வச்சிருக்கணும். ஆமா, நாம எல்லாரும் தமிழ் இப்ப பேசுறோம்னு கேட்டீங்கன்னா சுத்தர பேசுறதே கிடையாது. பூரா சமஸ்கிருதமும் ஆங்கிலமும் கலந்து அடிச்சு நொறுக்கி எழுதிக்கிட்டு இருக்கான். அதனால வந்ததுக்கு அப்புறம் நன்றி சொல்லிட்டு உண்டு. முதல்ல சோறு போட்டதுக்கு நன்றி சொல்லணுப்பா. நல்லா இதை திங்கிறது தின்னோம்ல, சோத்தை திங்கிறது சோறு போட்டாங்கல்ல. ஏப்பா இந்த முத்தியா சுவாமி கோயில்ல இங்க சோறு போட முடியாட்டி எல்லா நாடகத்துக்குமே நம்ம அண்ணன் பஸ் ஸ்டாண்டுக்குள்ள முத்தியா மெஸ், அதுவும் முத்தியா மெஸ் தான். ஆமா, முத்தியா சுவாமி மெஸ்ல அருமையான ஒரு அன்பான உபசரிப்பு சோறு போட்ட அன்பு விழா கமிட்டியாளருக்கு மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம். ஏன் சோறுன்னு சொல்றேன்னா அதுல ஒரு காரணம் இருக்கு. இன்னைக்கு சொந்தக்காரனுக்கு முத கொண்டு நம்ம ரசிச்சு ருசிச்சு வக்கனையா பொறிச்சு சாப்பாடு போடுறோம். நம்ம சொத்தை தானே திங்கிறேன், தின்னுபிட்டு வீட்டு வாசப்படியை நம்ம வீட்டு வாசப்படியை எப்படி தாண்டான்னு இல்லையோ நம்மளை தானே ஓத்தா நம்மளும் பேசிட்டு போறேன். ஆனா நாடகம் நடிகர்களுக்கு சோறு ஓட்டிய பாருங்க, நீங்க என்னைக்குமே நல்லா இருக்கணும் ஐயா. ஆமா, சோறுன்னு சொன்னோடனே இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. தமிழ்நாட்டுல பூரா உணவு பழக்க வழக்கம் பூரா மாறி போச்சு. பூரா பீஸா, பர்கர், முட்டை பொரிச்சு, சிக்கன் ரைஸ், சிக்கன் நூடுல்ஸ் இதை பூரா தின்னுபிட்டு இருந்த ஆம்பளைக்கு பொம்பளைக்கு எதை திங்கிறதுன்னு கணக்கு வழக்கு இல்லை. திங்க தெரியாம தின்னுபிட்டு ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் கண்ணத்தை தண்டி வீங்கிருது, குண்டி இத்த தண்டி தள்ளிடுது, வயிறு இத்த தண்டி தள்ளிடுது. மக்க மக்களை மத்தியானம் காரைக்குடி பஸ் ஸ்டாண்ட் ஒருத்தன் இங்க போயிட்டு இருக்கா, தொந்தி இங்க தள்ளுது. ரெண்டு சின்ன பிள்ளை தொப்பை கிளப்பி உட்காந்தாங்க. டேய் என்னடா இதுக்கு உட்காந்துருக்கீங்க அப்படின்னு அந்த பையன் சொன்னாங்க. அண்ணே, தமிழ்நாட்டுல இருக்கிற மரத்தை பூரா வெட்டி விட்டு பூரா பிளாட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க, நிழலுக்கு ஒண்ணும் இல்லை. அரசாங்கம் பஸ் ஸ்டாண்டு கட்டி விடுது, மூணு வருஷத்துல தொப்பு தொப்புன்னு இடிஞ்சு விழுந்துருது. இன்ஜினியர் அவளை வலுவா கட்டுறானே அப்படின்னாங்க. அவங்க சின்ன பையன் சொல்றதே ஒரு நியாயம் இருக்கு தானே, காரணம் இருக்குல்ல. ராஜராஜ சோழன் பெரிய தஞ்சை கோபுரம் கட்டியிருக்காரு, ஆயிரத்தி இருநூறு வருஷத்தை கடந்துருச்சு, இதுவரையும் ஒரு சில்லு கூட பெறல. என்ன காரணம்? அப்பெல்லாம் இன்ஜினியர் காலேஜ் இல்ல. இப்ப பூரா பெரிய பெரிய இன்ஜினியரா படிச்சுட்டு பெரிய பெரிய விமான நிலையம் கட்டுறேன். திடீர் திடீர்னு தொம்மு தொம்முன்னு விடிஞ்சு விடுது. கேட்டா டெக்னாலஜி மயிர புடிங்கிருச்சு அப்படின்றாங்க. நிலைமை அப்படி. ஏன் அதை சொல்றேன்னாப்பா, தமிழ்நாட்டுல சுகர் இல்லாத ஆளுகளே கிடையாது, எல்லாருக்கும் சுகர் இருக்கு. பிறந்த முத கொண்டு பிறந்த குழந்தை இருக்காரு, அதுக்கு முத கொண்டு சுகர் இருக்கு. சுகர் உள்ள ஆளுகளை ரெண்டு பேரும் பேசும்போது கூடி பேசும்போது நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ரெண்டு சுகர் பேஷண்ட் ரெண்டு பேரும் மட்டும் கூடி பேசும்போது நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ரெண்டு பேரும் கூடி பேசுவேன். சரி, நீ தினமும் மூணு இட்லி சாப்பிடுதே, உனக்கு எவ்வளவு ஏறுது அப்படின்னு கேட்பேன். எனக்கு ஒன் எயிட்டி அப்படின்பேன். என்னது ஒன் எயிட்டியா?
நானும் தினமும் மூணு இட்லி சாப்பிடுறேன், எனக்கு இருநூத்தி இருபது ஏறுது அப்படின்னு. விடுறா, என்னையோட நீ பணக்காரன் தான்டா அப்படின்னு இவங்களே. இந்த சுகர் பேஷண்ட் பேசும்போது எவனாவது நீங்க பேச்ச போய் இடையில எவனாவது கேட்க போனேன், கேட்க போறவனுக்கு சுகர் வந்துடும். நீங்க நல்லா ஆஸ்பத்திரிக்கு போங்க, டாக்டர் சொல்லுவார் தினமும் நட, நூறு வயசு வரைக்கும் நல்லா இருப்ப அப்படின்னு மருத்துவர் சொல்லுவார். நீங்க நாடகம் முடிச்சுட்டு காலையில இந்த ஏம்பல் பஸ் ஸ்டாண்ட்ல இந்த ரோட்ல தாராட்டுல நடங்க, நம்ம இங்க உள்ள ஆளுங்க நல்லா நடடா நல்லா இருப்ப அப்படின்னு நான் சொல்லுவேன். நம்ம நடந்து போயிட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் நம்மளை பத்தி புரண்டி பேசுவேன். என்ன ஒரு மாதிரியா பாண்டி தினமும் காலைல கிளம்பி நடக்க ஆரம்பிக்கிறானே, ஒருவேளை சுகரா இருக்குமோ? அதுக்கு பக்கத்துல சொல்லுவேன், இல்ல இல்ல வர வர ஆள் இழைச்சிட்டு வரேன், பிபியா இருக்கா அப்படின்னு. இந்த ரகசியம் அவனுக்கு தெரிஞ்சு, இங்க வாங்கடா எனக்கு எதுவுமே இல்லை, என்னைய பத்தி என்ன புரண்டி பேசுறியா அப்படின்னு கேட்டா, என்ன அப்படி சொல்ற, எங்களுக்கே இருக்கும்போது உனக்கு மட்டும் எப்படி இல்லாம இருக்க அப்படின்னு. வாழ்ந்தாலும் இயேசும் தாழ்ந்தாலும் இயேசும் வையகம் இதுதானடா. போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், போகட்டும் கண்ணனுக்கு அப்படின்னு சிறுஉடன்பட்டி கவிஞர் கண்ணதாசன் ஐயா தான் சொன்னார். கண்ணதாசன் ஐயா மாதிரி இந்த உலகத்துல அனுபவசாலி யாருமே கிடையாது. அவர் கூட ஒரு வரிகள் ஒண்ணு எழுதியிருப்பார். பிறப்படப்படுவது யாதனை கேட்டேன், பிறந்து வார் என்று கடவுள் சொன்னார். இறப்படப்படுவது யாதனை கேட்டேன், இறந்து வார் என்று கடவுள் சொன்னார். நட்படப்படுவது யாதனை கேட்டேன், பழகிப்பார் என்று கடவுள் சொன்னார். மனையால் சுகம் யாதனை கேட்டேன், மணந்து வார் என்று கடவுள் சொன்னார். அனைத்தையும் நான் அறிந்து தெளிந்த பிறகு ஆண்டவனே நீ எதற்கு என்றேன். அந்த ஆண்டவனே என் அருகில் வந்து அந்த அனுபவமே நான் தான் என்றான். தண்ணீரில் மூழ்கினாலும் தமிழ் மொழியை கரை சேர்த்த ஒரே கவிஞர்னாவே சிறுஉடன்பட்டி கவிஞர் கண்ணதாசன் ஐயாவும் நம்ம பட்டுக்கோட்டை ஐயா வந்தேன். அதனால என்ன வளர்த்த ஐயாக்களை உடம்ப பத்திரமா பாத்துக்கிறீங்க. ஏன் இதை சொல்றேன்னா அதுலயும் ஒரு காரணம் இருக்கு. இன்னைக்கு கோடி கணக்கில் பணம் வச்சிருக்காங்க கோடீஸ்வரன் நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. பத்து பைசாக்கு செல்லாது பணம் இல்லடா பணம் இல்ல ஏக்கர் கணக்கில் நிலம் வச்சிருக்காங்க பூரா நாட்டை வசதியா நான் பெரிய கோடீஸ்வரன் மிட்டாம் ராசி சாய்க்க முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். அந்த எல்லாம் கோடீஸ்வரன் இல்லை. இல்ல பீரோல் நிறைய நகையை கிலோ கணக்கில் நகையை சேமிச்சு வச்சிருக்க அந்த அம்மா அந்த ஐயா அவரா கோடீஸ்வரன்? அந்த எல்லாம் கிடையாது. இந்த உலகத்துல எந்த மனிதன் தன்னோட உடம்ப ஆரோக்கியமா பேணி பாதுகாக்கிறானோ அவன் தான் மிகப்பெரிய கோடீஸ்வரன், செல்வந்தன், சீமானு கூட சொல்லலாம். உடம்புன்னு ஒண்ணு இல்ல, இந்த கூட்டுக்குள்ள உள்ள உயிர் பத்திரமா இருக்காது. அதனால உடம்ப பத்திரமா பாத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு ஆமா நாடகத்தை துவங்குறேன். இன்னொரு விஷயம்பா, விளம்பரம் இல்லாத பொருள் செல்லுபடி ஆகுதா? இப்ப நம்மளே வந்திருக்கோம்ல, விளம்பரம் இருந்தாத்தே இந்த மைக்கு தானே போட்டுட்டாருன்னா விளம்பரம் படுத்தணும். விளம்பரம் படுத்தினாத்தே அவருக்கு ஒரு மதிப்பு. இன்னைக்கு பூரா பேஸ்புக் பேஸ்புக் முகநூல்ல முத கொண்டு ஆகி இருக்கிறத முத கொண்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். உம் வீட்டுல என்ன குழம்பு வைக்கிறாங்க அதை முத கொண்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். விளம்பரம் தான் மக்கள் மனசுல கண்ணுல எப்போதுமே தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். தெரியல செத்துட்டேன்னு முடிவு பண்ணிடுவாங்க. தெரியல நல்லதா கெட்டதா தெரிஞ்சிடணும். ஏன் விளம்பரம் இல்லாத பொருள் செல்லுபடியாகுதுன்னா, தை மாதம் இப்ப முடிஞ்சுல, தை பொங்கல் தமிழர் திருநாள். அடையாப்பா, என் பொண்டாட்டி ரொம்ப நாளா சேலை கட்டிருந்தா. எங்க எனக்கு சேலை வாங்கித்தாங்க, சேலை வாங்கித்தாங்க, சேலை வாங்கித்தாங்க. ஓடி புருஷன் முண்டை அவன் சோத்துக்கு தண்ணி நக்கிட்டு கிடப்பேன், சேலை வாங்கித்தாங்க மயிரை போடி அப்படின்ட்டு. ராத்திரி படுக்கும்போது இப்படி குஞ்சிய திருப்பி படுத்துக்கிட்டாடா. நான் ஒரு நாள் கொடுத்தேன், ரெண்டு நாள் கொடுத்தேன், மூணு நாள் வரையும் கொடுத்தேன். அதுக்கப்புறம் என்னால பொறுக்க முடியல. அக்கா மக்களை குண்டியை சேர்த்து குதிக்க போன பாரு, அதை விளக்கமாத்த தூக்கி அடிக்க வரா. சரி போயிட்டு போறா, ஏன் பொண்டாட்டி தானே அடிக்க வரா அப்படின்ட்டு இவனை ஜவுளி கடைக்கு கூட்டிட்டு போய் என்ன சொல்றா, அந்த கடையில மூணு சேலை எடு, மூணு சேலை எடுத்தா ஒரு சேலை ஆப்பருக்கு தர்றாங்க அப்படின்னா. ஆமா, விளம்பரம். ஒன் என்னைக்கு இலவசம்னு சொன்னாங்க, அதோட இந்த நாடு நாசமா போச்சு. அதே உண்மையான விஷயம். அதே மாதிரி அச்சய திதிக்கெல்லாம் விளம்பரப்படுத்துவாங்க, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. செய்கூலி இல்லை, சேதாரம் இல்லை, செஞ்ச விலைக்கு தர்றேன் அப்படின்ட்டு. அச்சய திதிக்கு ஒரு கிராம் நகை வாங்குங்க, உங்க குடும்பத்துல நகை பெருகு அப்படின்ட்டு. காலையில எட்டு மணிக்கு டிவியை திறந்தாவே வெறும் விளம்பரம் தான். விளம்பரத்துல நம்ம ஆளுங்க கூட வாழ்ந்துகிட்டு இருக்கு. டிவியை வெந்தனா எட்டு மணிக்கு திறந்தோம்னு வச்சுக்க, டிவியில வந்து சொல்றேன், அச்சயத்துக்கு நகை வாங்க, செய்கூலி இல்லை, சேதாரம் இல்லை அப்படின்ட்டு. மத்தியானம் அதே டிவில வந்து சொல்றேன், நகையை வாங்கிட்டீங்களா, ரொம்ப சிரமமா இருக்கா, எங்கள்கிட்ட கொண்டு வந்து அடகு வைங்க அப்படின்னு. ராத்திரி எட்டு மணிக்கு ஒருத்தன் வந்து சொல்றேன், அடகு வச்ச நகையை திருப்ப முடியல, மொத்தமா கொண்டாந்து எங்கள்கிட்ட விட்டுட்டு இந்த ரோட்ல தெரிங்க அப்படின்றேன். நிலைமை அப்படி, வேற ஒண்ணும் இல்லை. விளம்பரம் இல்லாத செல்லுபடியாகுது. அதனால விளம்பரம் இருக்கத்தே வேணும். இருந்தாலும் அளவுக்கு மிஞ்சினா அமிர்தம் நஞ்சு. அதனால கவலை இல்லாம கஷ்டத்தை மறந்து இந்த ஒரு இரவு பொழுது நீங்க மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் சொல்லிக்கொண்டு நாடகத்தை துவங்குகிறோம். நன்றி, நன்றி கலந்து வணக்கம், வணக்கம், வணக்கம். கவலை இல்லாத மனிதர், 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 உலகத்தை அறிந்தவன் துணிந்தவன் எவனே, கவலை இல்லாத மனிதர். உலகத்தை அறிந்தவன் துணிந்தவன் எவனே, கவலை இல்லாத மனிதர். கவலை இல்லாத மனிதர், கவலை இல்லாத மனிதர், கவலை இல்லாத மனிதர். போவதை கண்டு கலங்காமல், வருவதை கண்டு மயங்காமல், போவதை கண்டு கலங்காமல், வருவதை கண்டு மயங்காமல், மெய் தளராமல், கை நடுங்காமல், உண்மையை பொய்மையை உணர்ந்தவனே, உலகத்தை அறிந்தவன் துணிந்தவன் எவனே, கவலை இல்லாத மனிதன்,
கவலை இல்லாத மனிதன்,
கவலை இல்லாத மனிதன்,
கவலை இல்லாத மனிதன்.
வாழ்க்கை என்பது நாடகமே, வந்து போனவர் ஆயிரமே, கொண்டு செல்பவர் யாரும் இல்லை, கொடுத்து போனதும் நினைவும் இல்லை. இந்த நாடகம் இன்னும் முடியவில்லை, மறுநாளைக்கு நடப்பது தெரியவில்லை. உலகத்தை அறிந்தவன் துணிந்தவன் எவனே, கவலை இல்லாத மனிதன், கவலை இல்லாத மனிதன், கவலை இல்லாத மனிதன், கவலை இல்லாத மனிதன். வாழ்வை அறிந்தவன் சம்சாரி, வாழ பயந்தவன் சன்னியாசி, கண்ணீர் வடிப்பவன் மூடனடா, காலத்தை வென்றவன் வீரனடா. நல்ல இன்பத்தை தேடி உறவாடு, எழுந்திரு மனிதா விளையாடு. உலகத்தை அறிந்தவன் துணிந்தவன் எவனே, கவலை இல்லாத மனிதன். உலகத்தை அறிந்தவன் துணிந்தவன் எவனே,
கவலை இல்லாத மனிதன், கவலை இல்லாத மனிதன், கவலை இல்லாத மனிதன்.
அப்படி கைதட்டுங்க, சும்மா கைதட்டுங்க. ரொம்ப நன்றி. எண்ணகரத்தில் பொன்னகரமாக விளங்கக்கூடிய மதிமுறையாக உயர்திரு ஏம்பல் ஸ்ரீ முத்தையா சுவாமி கோவில் மாசி மக உற்சவ விழாவை முன்னிட்டு வயலாங்குடி மகா ஜனங்களால் நடத்தப்படும் ஐந்தாம் ஆண்டு ஐந்தாம் மண்டகப்படி திருவிழாவை முன்னிட்டு வயலாங்குடி நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அறக்க அறக்கட்டளையினரால் நடத்தப்படும் நாடகமாக கோவில் முன்பாக அமைந்துள்ள சிங்காரம் மின்னொளி கலையரங்கில் தமிழகத்தில் தலை சிறந்து விளங்கக்கூடிய நடிகர்கள் கொண்டு இன்றைய தினம் ஸ்ரீ வள்ளிதிருமண நாடகம் சீரும் சிறப்புமான முறையில் நடைபெறுள்ளது. இந்த நாடகத்தில் நடிக்குள்ள கலை மாமணிகள் சென்றடமெல்லாம் வெற்றி முரசு கொட்டி தனக்கு ஒரு பாணியை நாட்டி கொண்டிருக்க மதிக்குரியாக அருமை பாசமுக்கு அன்பு மச்சான் ஆகிய வேலப்பட்டை சேர்ந்த கே பி ஏ காளிமுத்து அவர்கள் இன்று தினம் வேலன் வேடன் விருத்தனாக ஒருத்தராக நடிக்கிறார் கூடியிருக்கிறார். அதற்கடுத்தபடியாக குயில் குரலசை பாடி வானத்தில் எத்தனை நட்சத்திரங்கள் இருந்தால் துருவ நட்சத்திரமாக விளங்கக்கூடிய உங்கள் அண்மை ஆதரவை படக்காத்தக்கூடிய மதிப்புரியாக அருமை பாசமிகு அன்பு சின்னமாகிய கம்மங்காடை சேர்ந்த உங்கள் ஏ ஆர் ராஜாத்தி அவர்கள் இன்று தினம் வள்ளியாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அதற்கடுத்தபடியாக அடுத்த சொல் நாயகன் துடிப்பாக பேசக்கூடியவர் நாரதர் என்றார். இப்படித்தான் இருந்திருப்பார் உங்கள் எண்ணம் வியக்கத்தக்க தன்மைக்குரிய அருமை பாசமிகு அன்பு மாப்பிள்ளையுமாகிய இரட்டையாளத்தைச் சேர்ந்த எம் வெங்கடேஸ்வரன் அவர்கள் இன்று கலகப்பிரிய நாரதராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் பாடும் பாட்டுகளுக்கு சிறு சிறு வழிகள் இருந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய இங்கு வருகை தந்துள்ள இன்னிசை கலைஞர்கள், இன்னிசை குழுவினர்கள், ஆறுமணி சக்கரவர்த்தி, அருமை பாசமிகு அன்பு அண்ணன் எங்கள் காரைக்குடி இசை நாடக சங்கத்தின் முன்னாள் செயலாளருமாகிய சம்பாநட்டியை சேர்ந்த எம் ஜி நன்றி விஷயத்தோட வாழக்கூடியவன் சம்பாநட்டியை சேர்ந்த எம் ஜி ராஜசேகர் அவர்கள் இடம் ஆறுமணி மின்பாட்டை சேர்ப்பார்கள். உங்கள் முன் பப்பனாக நடித்துக் கொண்டிருப்பவன் அருகாமையில் உள்ள கொல்லங்குடியை சேர்ந்த பி கே தன்ராஜ் அடிய பப்புன் காமினாங்க. என்னை வரவழைத்து பெருமை சேர்த்த அன்பு ஐந்தாம் மண்டலக்குடியை சேர்ந்த நேதாஜி அறக்கட்டளை அன்பு இளைஞர்களுக்கும் பெரியவர்களுக்கும் இந்த விழாவை நடத்தக்கூடிய அத்தனை உள்ளங்களுக்கும் எங்களை எல்லாம் அலைக்கடல் என திரண்டு காண வந்துள்ள எங்கள் உயிரிலும் மேலான அன்பு ரஷ்ய பொதுமக்கள் அத்தனை பொறுப்பாக பணிந்து இந்த நாடகத்தை அமைத்த அருமை அண்ணன் மரியாதைக்குரிய ஏம்பலை சேர்ந்த சண்முக அண்ணன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு நாடகத்தை இணைய துவங்குகிறோம். எங்களை சிறந்த முறையில் வலையொலிகளில் பதிவு செய்து கொண்டிருக்கும் மதிப்புரியாக்குரிய முக்குரா ஏம்பலனே ஏம்பல் தானே Anitha Kalaikootam என்னே? ஆமா, Anitha Kalaikootam யூடியூப் சேனல் அன்பு அண்ணன் அவர்களுக்கும் ஆமா அந்த அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம். எங்க எங்களை நீங்க மக்கள் மட்டும் இல்லாம நம்ம இங்க இருந்து தாயத்தை விட்டு வெளிநாட்டுலாம் போய் பெண்டாட்டி பிள்ளையெல்லாம் விட்டு போய் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க பூராமே ரொம்ப ஒரு மன உளைச்சலுக்கு இருந்தாலும் இந்த நாடகங்களை எல்லாம் பார்த்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், அளவற்ற ஒரு மகிழ்ச்சி அப்படின்னு நிறைய பேர் ஊருக்கு வந்தோடனே எங்களை ஆளுகிட்ட பகிர்ந்துக்குவாங்க. அப்பதான் எங்களுக்கு தெரியும். அதனால எங்க சிறந்த முறையில் ஒளி நாடகத்தில் பதிவு செய்து கொண்டிருக்கும் Anitha Kalaikootam அன்பு அண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம். எங்களுக்கு சாப்பாடு ஏற்பாடு செய்து அன்பு ஐந்தாம் ஆண்டபடி அன்பு விழா கமிட்டியாளருக்கு மனமார்ந்த நன்றி. முத்தையா மெஸ் உணவகத்தில் பணியாற்றக்கூடிய அத்தனை உள்ளங்களுக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கம். போயிட்டு வரேன். போயிட்டு வரதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிட்டு போறேன். ஆமா, ஒரு நரி இருந்துச்சா, அதோட சரி, அது பள்ளிக்கூடத்துல அப்படி சொல்லி கொடுப்பாங்க. ஒரு திராட்சை பழம் தோட்டம் இருந்துச்சான். திராட்சை பழ தோட்டத்தை சுத்தி முள்வேலி. ஒரு நரி என்ன பண்ணி இருக்கு, இந்த திராட்சை பழ தோட்டத்துக்குள்ள போய் இந்த திராட்சை பழத்தை சாப்பிடணும்னு நினைக்குது. ஆனா அந்த இடைவெளி சிறு சிறியதாக இருக்குது. இடைவெளி அது உள்ள போக முடியல. உடல் பருமன் பெருத்து இருக்குது. அப்ப இந்த நரி என்ன நினைக்குது, எப்படி இந்த திராட்சை பழ தோட்டத்துக்குள்ள உள்ள போய் நம்ம சாப்பிட்டே ஆகணும் அப்படின்ட்டு அங்கனே ஒரு வாரமா பட்னியா கிடக்கு. பட்னியா கிடைச்ச கிடந்த உடனே உடல் இழைச்சிருச்சு, உள்ள பொத்துக்கிட்டு உள்ள போயிருச்சு. உள்ள போன உடனே வேணுங்கிறதெல்லாம் நோக்கத்துக்கு அது பாட்டுக்கு திங்குது. தின்னா பாத்துக்க மறுபடியும் உடம்பு பெருத்துருச்சு. பெருத்த உடனே அந்த இடைவெளிக்குள்ள வர முடியல வர முடியல. அப்பதான் தலையை விட்டுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கும்போது அப்பதான் தோட்டத்துக்கார பார்த்தவன் சொன்னாராம், நீ நல்லா யோசிச்சு பாரு, நீ நினைச்சதெல்லாம் சரிதான், நீ உள்ள வரும்போது விரும்ப இல்ல. அப்ப அந்த நரி என்ன நினைச்சா மறுபடியும் நுழைச்சு பாக்குது உடம்ப, நுழைக்க முடியல. மறுபடியும் அதே இடத்துல மறுபடியும் பட்டினியா கிடந்து மறுபடியும் வெளியில வந்திருக்கு. அப்பதான் தோட்டத்துக்காரர் சொன்னாரா, நீ வந்ததெல்லாம் சரிதான், நீ நல்லா யோசிச்சு பாரு, உள்ள வரும்போது வெறுமனையா தான் வந்த, நீ வெளியே போகும்போது வெறுமனையா தான் போகிற. இந்த உலகத்துல எந்த மனிதனும் பிறக்கும் போது அம்மனை குட்டியா தான் பிறக்கிறேன், சாகும் போது அம்மனை குட்டியா தான் சாகுறேன். இந்த உலகத்துல எதையுமே எடுத்துக்கிட்டு போறது கிடையாது. ஆமா, அதனால இருக்கிற வரைக்கும் இந்த மானிட பிறவிகள்லாம் யாருக்காவது நல்லது கெட்டதை செஞ்சுட்டு, இந்த முத்தையா சுவாமி எல்லாம் ஒரு சில ஆளுகள்லாம் இங்க எல்லாருமே இருக்கான், நம்ம எல்லாருமே இருக்கான். இதுல பொருளாதாரத்துல ஒவ்வொரு ஆளும் மேம்பட்டு இருப்பான், கீம்பட்டு இருப்பான். இது எல்லாருக்குமே இயல்பு தெரியும். இந்த பொருளாதாரத்துல அதிகமா இந்த முத்தையா சாமி நம்மளுக்கு கொடுத்துருக்குன்னா என்ன காரணம்? நம்ம வச்சு நம்ம மட்டும் வச்சு நல்லா இதை திங்கிறது திங்கிறது இல்லை, இல்லாதவங்களுக்கு கொடுக்கறதுக்கு தான் கொடுத்துருக்கு. ஏன் உங்களுக்கு உங்களுக்கு மட்டும் கொடுத்துருக்குன்னா, நீ அதை கொடுக்குறியா இல்லையான்னு பாக்குறதுக்காண்டி தான் இந்த முத்தையா சாமி ஒரு சில ஆளுகளை பணக்காரன் வச்சிருக்கு. புரியுதுங்களா? ஏழை இருப்பாங்க, அவங்களுக்கு நீ கொடுக்குறியான்னு பாக்க, கொடுக்கல சுகர் வந்து அப்போலோ ஆஸ்பத்திரி போய் அங்க உள்ளவன் அப்போலோ ஆஸ்பத்திரிக்காரன் பூரா காசு பூரா பிடிக்கிட்டு போயிருவேன். நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. இந்த மக்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கிறீங்களா, முன்னூத்தி ஐம்பது ரூபாய செலவழி, நூத்தி ஐம்பது ரூபாய சேமிச்சு வை. நூத்தி ஐம்பது ரூபாய செலவழிச்சுட்டு முன்னூத்தி ஐம்பது ரூபாய் சேமிச்சோம்னா காவேரி ஆஸ்பத்திரிக்காரன் அப்படிங்கிறேன். உம் ஆமா, அதனால வாழ்ற வரையும் யாருக்கும் கெடுதல் இல்லாம நல்லதே நினைச்சு வாழுங்க. இல்லாத ஏழை வாழைகளுக்கெல்லாம் உதவி செய்யுங்க. இந்த உலகத்துல போகும்போது யாரு செத்துட்டான்னா அவன் செஞ்ச தர்மம் மட்டும்தான் அந்த உலகத்துல நிக்க, வேற எதுவுமே நிக்காது அப்படின்னு சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.
குலுங்க குலுங்க ஆடடியோ, குலுங்க குலுங்க ஆடடியோ. ஆடுமான்னு பாக்குறியா இல்ல?
எங்கிட்ட ஆடுறது இருந்தாலும் ஆடுறது. பிள்ளை அருமையான பிள்ளை, எல்லாருக்கும் ஆசை இருக்கத்தானே செய்யுது. பொம்பளைனாவே நோய் கொண்டாலும் கொள்ளலாம், பேய் கொண்டாலும் கொள்ளலாம், பெண்ணாசை மட்டும் கொல்லக்கூடாதுன்னு இருக்கேன். நோய் வந்துச்சுன்னா மாத்திரை மருந்தை சாப்பிட்டோம்னா போயிடும். பேய் பிடிச்சிச்சுன்னா வேப்ப பிடிங்கி இதுலயே அடிச்சோம்னா பேய் ஓடி போயிடும். ஆனா பெண்ணாசை மட்டும் கொண்டாண்டாக்கி கடைசியில அவன் ஒரு வாய் சோத்துக்கு நடுத்தருல பிச்சைதான் எடுக்கும். ரொம்ப சிரமம். உங்கள் முன் பப்பனாக நடித்துக் கொண்டிருப்பவன் அருகாமையில் உள்ள கொல்லங்குடியை சேர்ந்த பி கே தன்ராஜ் அடிய பப்புன் காமினாங்க. என்னை வரவழைத்து பெருமை சேர்த்த அன்பு ஐந்தாம் மண்டலக்குடியை சேர்ந்த நேதாஜி அறக்கட்டளை அன்பு இளைஞர்களுக்கும் பெரியவர்களுக்கும் இந்த விழாவை நடத்தக்கூடிய அத்தனை உள்ளங்களுக்கும் எங்களை எல்லாம் அலைக்கடல் என திரண்டு காண வந்துள்ள எங்கள் உயிரிலும் மேலான அன்பு ரஷ்ய பொதுமக்கள் அத்தனை பொறுப்பாக பணிந்து இந்த நாடகத்தை அமைத்த அருமை அண்ணன் மரியாதைக்குரிய ஏம்பலை சேர்ந்த சண்முக அண்ணன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு நாடகத்தை இனிதே துவங்குகிறோம். எங்களை சிறந்த முறையில் வலையொலிகளில் பதிவு செய்து கொண்டிருக்கும் மதிமுடியாக்குரிய முக்குரா ஏம்பல் ஏம்பல் தானே Anitha Kalaikootam என்னன்னே ஆமா, Anitha Kalaikootam YouTube channel அன்பு அண்ணன் அவர்களுக்கும், ஆமா அந்த அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். எங்க எங்களை நீங்க மக்கள் மட்டும் இல்லாம நம்ம இங்க இருந்து தாயத்தை விட்டு வெளிநாட்டுலாம் போய் பெண்டாட்டி பிள்ளையெல்லாம் விட்டு போய் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம் பூராமே ரொம்ப ஒரு மன உளைச்சலுக்கு இருந்தாலும் இந்த நாடகங்களை எல்லாம் பார்த்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், அளவற்ற ஒரு மகிழ்ச்சி அப்படின்னு நிறைய பேர் ஊருக்கு வந்தோடனே எங்களை ஆளுகிட்ட பகிர்ந்துக்குவாங்க. அப்பதான் எங்களுக்கு தெரியும். அதனால எங்க சிறந்த முறையில் ஒளி நாடகங்களில் பதிவு செய்து கொண்டிருக்கும் Anitha Kalaikootam அன்பு அண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். எங்களுக்கு சாப்பாடு ஏற்பாடு செய்து அன்பு ஐந்தாம் ஆண்டபடி அன்பு விழா கமிட்டியாளருக்கு மனமார்ந்த நன்றி. முத்தையா மெஸ் உணவகத்தில் பணியாற்றக்கூடிய அத்தனை உலகங்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். போயிட்டு வரேன். போயிட்டு வரதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிட்டு போறேன். ஆமா, ஒரு நரி இருந்துச்சா, அதோட சரி, அது பள்ளிக்கூடத்துல அப்படி சொல்லி கொடுப்பாங்க. ஒரு திராட்சை பழம் தோட்டம் இருந்துச்சான். திராட்சை பழ தோட்டத்தை சுத்தி முள்வேலி. ஒரு நரி என்ன பண்ணி இருக்கு, இந்த திராட்சை பழ தோட்டத்துல போய் இந்த திராட்சை பழத்தை சாப்பிடணும்னு நினைக்குது. ஆனா அந்த இடைவெளி சிறு சிறியதாக இருக்குது, இடைவெளி அது உள்ள போக முடியல, உடல் பருமன் பெருத்து இருக்குது. அப்ப இந்த நரி என்ன நினைக்குது, எப்படி இந்த திராட்சை பழ தோட்டத்துல உள்ள போய் நம்ம சாப்பிட்டே ஆகணும் அப்படின்ட்டு அங்கனே ஒரு வாரமா பட்னியா கிடக்கு. பட்னியா கிடைச்ச கிடந்த உடனே உடல் இழைச்சிருச்சு, உள்ள பொத்துக்கிட்டு உள்ள போயிருச்சு. உள்ள போன உடனே வேணுங்கிறதெல்லாம் நோக்கத்துக்கு அது பாட்டுக்கு திங்குது. தின்னா பாத்துக்க மறுபடியும் உடம்பு பெருத்துருச்சு. பெருத்த உடனே அந்த இடைவெளிக்குள்ள வர முடியல, வர முடியல. அப்பதான் தலையை விட்டுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கும்போது அப்பதான் தோட்டத்துக்கார பார்த்தவன் சொன்னாரா, நீ நல்லா யோசிச்சு பாரு, நீ நினைச்சதெல்லாம் சரிதான், நீ உள்ள வரும்போது வெறும் இல்ல. அப்ப அந்த நரி என்ன நினைச்சா மறுபடியும் நுழைச்சு பாக்குது, உடம்ப நுழைக்க முடியல. மறுபடியும் அதே இடத்துல மறுபடியும் பட்டினியா கிடந்து மறுபடியும் வெளியில வந்திருக்கு. அப்பதான் தோட்டத்துக்காரர் சொன்னாரா, நீ வந்ததெல்லாம் சரிதான், நீ நல்லா யோசிச்சு பாரு, உள்ள வரும்போது வெறுமனையத்தான் வந்த, நீ வெளியே போகும்போது வெறுமனையாத்தான் போகிற. இந்த உலகத்துல எந்த மனிதனும் பிறக்கும் போது அம்மனை குட்டியா தான் பிறக்கிறேன், சாகும் போது அம்மனை குட்டியா தான் சாகுறேன். இந்த உலகத்துல எதையுமே எடுத்துக்கிட்டு போறது கிடையாது. ஆமா, அதனால இருக்கிற வரைக்கும் இந்த மானிட பிறவிகள்லாம் யாருக்காவது நல்லது கெட்டதை செஞ்சுட்டு, இந்த முத்தையா சுவாமி எல்லாம் ஒரு சில ஆளுகள்லாம் இங்க எல்லாருமே இருக்கான், நம்ம எல்லாருமே இருக்கான். இதுல பொருளாதாரத்துல ஒவ்வொரு ஆளும் மேம்பட்டு இருப்பான், கீம்பட்டு இருப்பான். இது எல்லாருக்குமே இயல்பு தெரியும். இந்த பொருளாதாரத்துல அதிகமா இந்த முத்தையா சாமி நம்மளுக்கு கொடுத்துருக்குன்னா என்ன காரணம்? நம்ம வச்சு நம்ம மட்டும் வச்சு நல்லா இந்த திங்கிறது திங்கிறது இல்ல, இல்லாதவங்களுக்கு கொடுக்கறதுக்கு தான் கொடுத்துருக்கு. ஏன் உங்களுக்கு உங்களுக்கு மட்டும் கொடுத்துருக்குன்னா, நீ அதை கொடுக்குறியா இல்லையான்னு பாக்குறதுக்காண்டி தான் இந்த முத்தையா சாமி ஒரு சில ஆளுகளை எல்லாம் பணக்காரன் வச்சிருக்கு. புரியுதுங்களா? ஏழையும் இருப்பாங்க, அவங்களுக்கு நீ கொடுக்குறியான்னு பாக்க, கொடுக்கல சுகர் வந்து அப்போலோ ஆஸ்பத்திரி போய் அங்க உள்ளவன் அப்போலோ ஆஸ்பத்திரிக்காரன் பூரா காசு பூரா பிடிக்கிட்டு போயிருவேன். நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. இந்த மக்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கிறீங்களா, முன்னூத்தி ஐம்பது ரூபாய செலவழி, நூத்தி ஐம்பது ரூபாய சேமிச்சு வை. நூத்தி ஐம்பது ரூபாய செலவழிச்சுட்டு முன்னூத்தி ஐம்பது ரூபாய் சேமிச்சோம்னா காவேரி ஆஸ்பத்திரிக்காரன் அப்படிங்கிறேன். உம் ஆமா. அதனால வாழ்ற வரையும் யாருக்கும் கெடுதல் இல்லாம நல்லதே நினைச்சு வாழுங்க. இல்லாத ஏழை வாழைகளுக்கெல்லாம் உதவி செய்யுங்க. இந்த உலகத்துல போகும்போது யாரும் செத்துட்டான்னா அவன் செஞ்ச தர்மம் மட்டும்தான் அந்த உலகத்துல நிக்க, வேற எதுவுமே நிக்காது அப்படின்னு சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா. காசேதான் கடவுளப்பா, காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கு அது தெரியுமப்பா. கைக்கு கை மாறு பணமே உன்னை கைப்பத்த நினைக்குது மனமே, கைக்கு கை மாறு பணமே உன்னை கைப்பத்த நினைக்குது மனமே. நீ தேடும் போது வருவதுண்டோ, விட்டு போகும் போது சொல்வதுண்டோ, நீ தேடும்
போதும் வருவதுண்டோ, விட்டு போகும் போது சொல்வதுண்டோ.
காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் அது தெரியுமப்பா. தாயை தவிர தந்தையை தவிர காசால் எதையும் வாங்கிடலாம்,
எதையும் வாங்கிடலாம்.
தாயை தவிர தந்தையை தவிர காசால் எதையும் வாங்கிடலாம். தலையா பூவா போட்டு பார்த்தால் தலைவணங்காமல் வாழ்ந்திடலாம்.
பூவா போட்டு பார்த்தால் தலைவணங்காமல் வாழ்ந்திடலாம்.
கல்லறை கூட சில்லறை இருந்தால் வாய் திறந்தே மொழி பேசுவடா, கல்லறை கூட சில்லறை இருந்தால் வாய் திறந்தே மொழி பேசுவடா. இல்லாதவன் சபைகள் எல்லாம் ஏளனமாக பேசுவடா. காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் அது தெரியுமப்பா. அளவுக்கு மேலே பணம் வைத்திருந்தால் அவனும் திருடன் ஒன்றாகும்,
அவனும் திருடன் ஒன்றாகும்.
அளவுக்கு மேலே பணம் வைத்திருந்தால் அவனும் திருடனும் ஒன்றாகும். வரவுக்கு மேலே செலவுகள் செய்தால் அவனும் குருடனும் ஒன்றாகும்.
அளவுக்கு மேலே செலவுகள் செய்தால் அவனும் குருடன் ஒன்றாகும்.
களவுக்கு போகும் பொருளை எடுத்து வறுமைக்கு தந்தால் தருமமடா. களவுக்கு போகும் பொருளை எடுத்து வறுமைக்கு தந்தால் தருமமடா. பூட்டுக்கு மேலே பூட்டை போட்டு பூட்டி வைத்தால் அது கருமமடா. காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் அது தெரியும் அப்பா. கொடுத்தவன் இழிப்பான், எடுத்தவன் முடிப்பான், அடுத்தவன் பார்த்தால் சிரிப்பானே. கொடுத்தவன் விழிப்பான், எடுத்தவன் முடிப்பான், அடுத்தவன் பார்த்தால் சிரிப்பானே. சிரித்தவன் அழுவதும் அழுதவன் சிரிப்பதும், சிரித்தவன் அழுவதும் அழுதவன் சிரிப்பதும் பணத்தால் வந்த நிலைதானே. கையிலும் பையிலும் காசு இருந்தால் கூட்டம் இருக்கும் உன்னோடு. கையிலும் பையிலும் காசு இருந்தால் கூட்டம் இருக்கும் உன்னோடு. தலைகளை காட்டும் பொம்மைகள் எல்லாம் தாளங்கள் போடும் பின்னோடு. காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் அது தெரியும் அப்பா. கைக்கு கைமாறு பணமே உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே. கைக்கு கைமாறு பணமே உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே. நீ தேடும் போது வருவதுண்டோ, விட்டு போகும் போது சொல்வதுண்டோ. நீ தேடும் போது வருவதுண்டோ, விட்டு போக போது சொல்வதுண்டோ. ஆஹா. ஓ.